விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தின் முற்பகுதியில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே கண்டிப்பாகவே உங்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தவறான பழக்கவழக்கங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் உள்ளிட்ட மேலும் பல சிரமங்கள் விலகும். வேலை இல்லையே, வருமானமில்லையே என்ற கசப்பான சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் நிறைய உங்களை தேடி வருகிறது. எப்பேற்பட்ட சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள் நிறைந்த விஷயமாக இருந்தாலும் அவற்றை மிகச் சிறப்பாக நன்மைகள் நிறைந்தவைகளாக வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் அருமையாக கைகூடும். எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடைகள், தாமதங்கள் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று பிறகு உச்சம் பெற்று பயணிக்கிறார். புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சாயாகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரகரான ராகுவும் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன், புதன், ராகு போன்ற மூன்று கிரகங்கள் பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் இருந்து அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் மாற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள்.
உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான சிறப்பு வாய்ந்த பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் கேது வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் குரு ராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் கேதுவை பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை நீக்கி ஆக்கப்பூர்வமாக பல்வேறு விதங்களான காரியங்களை நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் லாபங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தாமதங்கள், தடைகள் என்று நினைத்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் எளிதாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளையும் பிரம்மாண்டமாக அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறது. இந்த மாதிரியாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் செல்ல முடியும். சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து உண்டு. புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் நீங்கும். வியாபாரத்துறை, தொழில்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த ஆர்வம் இல்லாத சூழ்நிலைகள் கண்டிப்பாக விலகி ஈர்ப்புடனும் ஆர்வத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடிப்பதோடு துணிச்சலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள், சிரமங்களை நிச்சயமாகவே நீங்கள் உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அற்புதமாக அருமையாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆடை ஆபரணச் சேர்க்கை இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கல்யாண கனவு உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகி மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு.
சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் நீங்கள் ஆடைய ஆபரணங்கள் வாங்குவது மட்டுமில்லாமல் பழைய நகைகளை பழைய பொருள்களை விற்பனை செய்துவிட்டு புதிய நகைகளை புதிய பொருள்களை வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான சிரமம் சிக்கல் நிறைந்த காரியங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பணிகளை கூட கனக்கச்சிதமாக செம்மையாக தெளிவாக துல்லியமாக நுணுக்கமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் பெறுவதற்கு முன்னதாக பயணித்துக் கொண்டு பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதால் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கப் போகிறார் சந்திரன். இந்த வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருப்பதால் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் காரிய வெற்றிகளையும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் துல்லியமான அதிரடியான துரிதமான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான மாறுதல்களை கண்டிப்பாக நீங்கள் சந்திக்க முடியும். இந்த வாரத்தில் விருச்சகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் இந்த வாரம் 15ஆம் தேதி முதல் பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களை கண்டிப்பாகவே சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பால் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த விஷயம் என்று நினைத்து கொண்டிருந்த காரியங்கள் கூட இந்த தருணத்தில் அற்புதமாக அருமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிக்கல்கள் சிரமங்கள் நீதிமன்ற வழக்குகள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உடன்பிறந்தவர்கள் போன்றவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் முழுவதுமாகவே நீங்குவதோடு தந்தை தந்தை வழி உறவுமுறைகள் மேம்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் அலைச்சல்கள் சிரமங்கள் இல்லாமல் எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகளை பெற முடியும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களை பிரச்சனைகளை நீக்கி உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைந்த வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன்.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நிச்சயமாகவே பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளுக்கும் வளர்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. அரசியல் துறை கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை நெருக்கடிகளை இடர்பாடுகளை உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலக இருக்கிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்போதும் எதிலும் துரிதமாக அதிவிரைவாக அதிரடியாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் நன்மைகள் நிறைந்த நேரமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் துடிதுடிப்பு விவேகம் வீரம் அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே கண்டிப்பாக நீங்கள் செவ்வாயின் அமைப்பால் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் குரு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு இந்த வாரத்தில் அபரிவிதமான பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் சுப விசேஷங்கள் நீங்கள் நினைத்தபடியே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார். உங்களுக்கு குடும்பாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருவால் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார ரீதியான உயர்வு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் விலகி பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை உடைத்து எறிந்து நல்ல வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் எளிதாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்த பணிகளை கூட துரிதமாகவும் துல்லியமாகவும் எளிதாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் கண்டிப்பாக குரு உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தை நீங்கள் மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முற்றுப்புள்ளி.